அப்பா, கோவம் நல்லதா கெட்டதா? நீங்க அந்த நாயகன் படத்துல வர கமல் மாதிரி தெரியலன்னு மட்டும் சொல்லாதீங்க.
கண்டிப்பாக உனக்கான ஆன்சர் நான் சொல்கிறேன். கோவத்தில் வந்து ரெண்டு விதமான கோவம் இருக்குது. அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் ஆங்கர், டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கர்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல கோவம், கெட்ட கோவம்னு நான் உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ இந்த நல்ல கோபம் அப்படின்றது ஒரு அதில் வந்து ஒரு நியாயம் இருக்கும். அதில் வந்து நம்ம கோவப்படும் போது அந்த பர்டிகுலர் பர்சனோ இல்லை நமக்கோ வந்து அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கிறதுக்கான கோவம் தான் இருக்கும். ஸோ இதில் ரொம்ப பதட்டம் இல்லாமல் இருப்போம், பொறுமையாக கோவப்படுவோம், இது எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு டீச்சர் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்டை வந்து பயங்கரமாக கண்டிப்பாங்க. நீ நல்லா படிச்சிருக்கலாம்ல, உன் லைஃப் இதுதானே இருக்குது அப்படின்னு ஒரு கோவம் இருக்கும். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட்டை நல்ல வழி கொண்டு வரணும் தான் அந்த டீச்சர் கோவப்படுவாங்க. ஸோ இதில் வந்து தப்பே கிடையாது. இது வந்து நல்ல கோவம், அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் ஆங்கர்னு சொல்லுவாங்க. டிஸ்ட்ரக்டிவ் ஆங்கர் அப்படின்றது வந்து அந்த கோவத்தில் வந்து ஒரு நியாயம் இருக்காது. அந்த கோவப்படுறதுனால இம்பேக்ட் வந்து பயங்கர பெருசாக இருக்கும். அதாவது வந்து ஆப்போசிட் எதிர்வினை கூட நமக்கு நடக்கும். அதாவது ஆப்போசிட் பர்சன்ட் இருந்து நமக்கு ப்ராப்ளம் கூட வரும். அதே மாதிரி வந்து இதில் வந்து ரொம்ப பதட்டமாக ஓவர் கோவப்படுவோம். ஸோ இதெல்லாமே நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சண்டை வரும்போது நம்ம பழசை பற்றி நிறைய திரும்ப திரும்ப பேசுறது, நான் தான் சொன்னேன்ல, நீ நீ எது பண்ணாலும் சரிப்பட்டு வரா, அந்த பர்சனை ப்ளேம் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா அந்த ரிலேஷன்ஷிப்பே பாதிக்கும். ஸோ நான் கோவப்படுறது அப்படின்றது தப்பாக சொல்லலை, பட் அந்த கோவம் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக இருக்கணும். நல்ல நல்ல கோவமாக இருந்தால் அது தப்பே கிடையாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
மறக்காம எஸ்எஸ்எல்சி பண்ணுங்க. Subscribe, share, like and comment.
Subscribe, share, like and comment. So thank you so much.